அந்த பொண்ணை தெரியும்னு விஷ்ணுவை கூட்டிட்டு போறான். விஷ்ணுவோட மொபைல் தொலைஞ்சு போனதால கண்டக்டர் அவரோட மொபைலை கொடுத்து ஜெஸ்ஸிக்கு கால் பண்ணுங்கன்னு கொடுக்குறான். ஜெஸ்ஸியோட நம்பர் மனப்பாடமா தெரியாததால விஷ்ணு திரு திருன்னு முழிக்கிறான். அட்லீஸ்ட் முக்கியமானவங்க நம்பராச்சும் மெமரியில வச்சுக்க வேண்டாமான்னு கண்டக்டர் கேக்குறான். அந்த பக்கம் ராயும் ஜெஸ்ஸியும் மீட் பண்றாங்க. ஜெஸ்ஸி ஃபர்ஸ்ட் டைம் விஷ்ணுவை மீட் பண்றதுனால ராய விஷ்ணுன்னு நினைச்சுக்கிறான். எனக்கு தண்ணி வாங்கி தாங்கன்னு ஜெஸ்ஸி கேட்க ராயும் ஜூஸ் வாங்கி கொடுக்குறான். கூடவே விஷ்ணுவோட மொபைலையும் சுவிட்ச் ஆஃப் பண்றான். ராய் ஜெஸ்ஸியை பாக்குற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த கண்டக்டரும் ஜெஸ்ஸியை விஷ்ணுவுக்கு அடையாளம் காமிச்சு கொடுத்துட்றான். விஷ்ணுவும் ஜெஸ்ஸியை பார்த்து ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு கூப்பிடுறான். அப்புறம் ராய் என்ன சொல்றான்னா, அவர் மொபைல் மிஸ் பண்ணிட்டாரு, அதை கொடுக்க தான் நான் வந்தேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இந்த இடத்துல ஜெஸ்ஸிக்கு கன்ஃபியூஷன்ல கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாவே இருக்கும். அப்புறம் ஜெஸ்ஸியை சமாதானப்படுத்தி விஷ்ணு வெளியே கூட்டிட்டு போறான். ஒரு வழியா உண்மையான விஷ்ணுவை ஜெஸ்ஸி பாத்துறா. நேர்ல மீட் பண்ணி ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிறாங்க. ஷாப்பிங் மால் போறாங்க. அந்த இடத்துல ராய் இவங்க ரெண்டு பேரையும் பாக்குறான். அங்கிருந்து ஜெஸ்ஸியும் விஷ்ணுவும் பார்க்ல செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க. ராய்